மாடு கயிறு வாங்கலாம். Okay, time start now. தற்சமயத்திலே ஆடுகளத்தை அலங்கரித்துக் கொண்டிருக்கின்ற காலை சாத்தையா கருமேனி கரும்பு கூட்டம் குப்பசாமி அவரது மச்ச காலை மிக துடிப்புடன் வலம் வந்து கொண்டிருக்கின்றது.
அந்த காளையினை எப்படியும் அடக்கியே தீர்வோம் என்று ஒரே நோக்கத்தோடு மதுரை மாவட்டம் டி கோழிப்பட்டி ஐயனார் துணையோடு சந்தோஷ் நண்பர்கள் மிக துடிப்புடன் வலம் வந்து கொண்டிருக்கின்றார்கள்.
ராமநாதபுரம் மாவட்டத்திற்கு பெருமை சேர்த்தினார் சாத்தையா கருமேனி கரும்பு கூட்டம் குப்புசாமி அவரது மச்ச காலை மிக துடிப்புடன் வலம் வந்து கொண்டிருக்கின்றது.
அந்த காளையினை எப்படியும் அடக்கியே தீர்வோம் என்று ஒரே நோக்கத்தோடு மதுரை மாவட்டம் டி கோழிப்பட்டி ஐயனார் துணையோடு சந்தோஷ் நண்பர்கள் மிக துடிப்புடன் வலம் வந்து கொண்டிருக்கின்றார்கள்.
இந்த கடுமையான போட்டியிலே பரிசு தொகையினை பெறுவதற்கு காலையும் சிறந்த காலை,
வீரர்களும் சிறப்பான வீரர்கள்,
சிறப்பான காளையா.
சிறப்பு மிக்க வீரர்களா,
இந்த மாட்டிற்கு சிறப்பு பரிசாக பெரியார்நகர் மண்ணின் மைந்தர் இளைய ராஜா அவர்கள் சார்பாக ஒன்றல்ல இரண்டல்ல ஐநூத்தி ஒன்று சிறப்பு பரிசு. பெரியார்நகர் மண்ணின் மைந்தர் இளைய ராஜா அவர்கள் சார்பாக ஐநூத்தி ஒன்று சிறப்பு பரிசு. சிறப்பு பரிசுகள் வந்து கொண்டே இருக்கின்றது. சிறப்பு பரிசுகளை விழாக்குள்ள வழங்க இருக்கின்ற பரிசு தொகையினை பெறுவதற்கு காலையும் சிறந்த காலை,
வீரர்களும் சிறப்பான வீரர்கள்,
சிறப்பான காலைக்கு பெருமை சேர்த்திடமா,
சிறப்பு மிக்க வீரர்களுக்கு பெருமை சேர்த்திடவா,
ஆற்றல் மிக்க காலைக்கு பெருமை சேர்த்திடமா,
அறிவு மிக்க நண்பர்களுக்கு பெருமை சேர்த்திடவா,
ஒரு காலைக்கு பெருமை சேர்த்திடமா,
ஒன்பது கல்லூரி மாணவர்களுக்கு பெருமை சேர்த்திடவா,
மாட்டினுடைய உரிமையாளருக்கு பெருமை சேர்த்திடமா.
மாடுபிடி வீரர்களுக்கு பெருமை சேர்த்திடவா. காளையும் சிறந்த காளை, வீரர்களும் சிறப்பான வீரர்கள். சிறந்த ஒற்றை காளைக்கு பெருமை சேர்த்திடவா, இல்லை சிறப்பான ஒன்பது நண்பர்களுக்கு பெருமை சேர்த்திடவா. காளையும் சிறந்த காளை, வீரர்களும் சிறப்பான வீரர்கள். வட்டமிட்டு களத்தில் திட்டமிட்டு அசுரனாய் ஆடு பலகனே, வீசும் காற்றில் உன் மேனி எசைய, தென்றலும் புயலும் உன் வீரியத்தில் தெரிய, அந்த ஏழு நிறம் சூட்டிய வட கயிறும் உன்னை பின்தொடர, நடுவில் உறங்கும் நடுக்கல்லும் உன் ஆட்டத்தை கண்டு மிரள, மேனியை சூடேற்றி மூளையை முறுக்கேற்றி உச்சி பாதத்தால் உன் திமில் கலப்ப, உன் திமிலுக்கு நானே திமிரென ஆடிக்கொண்டிருக்கின்ற காளையா காளை எருகலா என பொறுத்திருந்து பார்ப்போம்.
தற்சமயத்திலே ஆடுகளத்தை அலங்கரித்துக் கொண்டிருக்கின்ற மதுரை மாவட்டம் டி கோவில்பட்டி ஐயனார் துணையோடு சந்தோஷ் நண்பர்கள் அணியினருக்கு சந்தோஷ் நண்பர்கள் இரண்டாம் ஆண்டு நினைவாக தொடர்ந்து பதிமூன்றாவது களத்திலே அருமை சகோதரன் மண்ணை விட்டு மறைந்தாலும் மனதை விட்டு மறையாத சந்தோஷ் நினைவாக பதிமூன்றாவது களத்திலே களம் கண்டு கொண்டிருக்கிறார்கள் என்பதை பெரும் மகிழ்ச்சியோடு தெரியப்படுத்திக் கொள்கின்றோம். மேலும் சிறப்பு பரிசாக ஆதிரா கிடைமாடு நண்பர்கள் சார்பாக இருநூத்தி ஒன்று சிறப்பு பரிசு. இந்த மாட்டிற்கு மேலும் சிறப்பு பரிசாக ஆதிரா கிடைமா கிடைமாடு நண்பர்கள் சார்பாக ஒன்றல்ல இரண்டல்ல இருநூத்தி ஒன்று சிறப்பு பரிசு வழங்கி கௌரவித்துக் கொண்டிருக்கிறார்கள். தற்சமயம் களம் கண்டு கொண்டிருக்கின்ற மதுரை மாவட்டம் T.கோவில்பட்டி ஐயனார் துணையோடு சந்தோஷ் நண்பர்களுக்கு சந்தோஷ் நினைவாக சந்தோஷ் பெயரிலே இது பதிமூன்றாவது களம் என்று ஆடிக்கொண்டிருக்கிறார்கள் என்பதை பெரும் மகிழ்ச்சியோடு தெரியப்படுத்திக் கொள்கின்றோம். சீட்டி அடியுங்கள், கை தட்டுங்கள், வீரர்களை உற்சாகப்படுத்துங்கள். உங்களது கர ஓசை
வீரர்களின் ஊக்கம் அருந்து
தற்சமயத்திலே ஆடு களத்தை அலங்கரித்துக் கொண்டிருக்கின்ற காலை சாத்தையா கருமேனி கரும்பு கூட்டம் குப்புசாமி அவரது மச்ச காளை மிக துடிப்புடன் வலம் வந்து கொண்டிருக்கின்றது.
அந்த காளையினை எப்படியும் அடக்கியே தீர்வோம் என்று ஒரே நோக்கத்தோடு மதுரை மாவட்டம் T.கோவில்பட்டி ஐயனார் துணையோடு சந்தோஷ் நண்பர்கள் மிக துடிப்புடன் வலம் வந்து கொண்டிருக்கின்றார்கள்.
இந்த கடுமையான போட்டியிலே பரிசு தொகையினை பெறுவதற்கு காரி காளைக்கு பெருமை சேர்த்திடவா,
இல்லை அந்த ஒன்பது கருநிற நாயகன்களுக்கு பெருமை சேர்த்திடவா?
ராமநாதபுரம் மாவட்டம் கரும்பு கூட்டத்திற்கு பெருமை சேர்த்திடவா,
மதுரை மாவட்டம் கோவில் பட்டிக்கு பெருமை சேர்த்திடவா?
மாட்டினுடைய உரிமையாளருக்கு பெருமை சேர்த்திடவா, மாட்டி
மாடுபுடி வீரர்களுக்கு பெருமை சேர்த்திடவா?
காளையும் சிறந்த காளை,
வீரர்களும் சிறப்பான வீரர்கள்,
சிறப்பான காளையா,
சிறப்பு மிக்க வீரர்களா?
மாட்டுப்பிடி வீரர்களே, மாட்டினுடைய உரிமையாளர்களே, காளை களமிறக்கப்பட்டு ஐந்து நிமிடங்கள் முடிவுற்றது. காலை களம் இறக்கப்பட்டு சரியாக ஐந்து நிமிடங்கள் முடிவுற்றது என்பதை ஒரு மகிழ்ச்சியோடு தெரியப்படுத்திக் கொள்கின்றோம். சீட்டி அடியுங்கள், கை தட்டுங்கள், வீரர்களை உற்சாகப்படுத்துங்கள். உங்களது கர ஓசை
வீரர்களின் ஊக்கம் அருந்து
ஆக்கமும் ஊக்கமும் அள்ளி தந்திட
வெற்றி பரிசை நிலை நாட்டிட
காளையும் சிறந்த காளை,
வீரர்களும் சிறப்பான வீரர்கள்,
சிறப்பான காளையா,
சிறப்பு மிக்க வீரர்களா?
ஆற்றல் மிக்க காளையா, ஒரு காளையா,
அறிவு மிக்க வீரர்களா? ஒன்பது நண்பர்களா?
கட்டுடல் வேடியா.
கருமை நிற நாயகனா?
தற்சமயத்திலே ஆடு களத்தை அலங்கரித்துக் கொண்டிருக்கின்ற காளை சாத்தையா கருவேணி கரும்பு கூட்டம் குப்பு சாமி அவரது மச்ச காளை மிக துடிப்புடன் வலம் வந்து கொண்டிருக்கின்றது.
அந்த காளையினை எப்படியும் அடக்கியே தீர்வோம் என்று ஒரே நோக்கத்தோடு மதுரை மாவட்டம் என்றாலே அந்த தூங்காத நகரம், அந்த தூங்காத நகரத்திற்கு பெருமை சேர்த்திட T.கோவில்பட்டி ஐயனா துணையோடு சந்தோஷ் நண்பர்கள் மிக துடிப்புடன் வலம் வந்து கொண்டிருக்கின்றார்கள். உப்பில்லா வண்டம் குப்பை சென்று சேர்ந்து விடும், சத்தமில்லா ஆட்டமே வீடு குறைந்து ஏங்கும், வடமில்லா ஆட்டமே வடம் நிறைந்து ஓட்டும். ஆட்டங்கள் புதிதல்ல, நெஞ்சில் சிறிதும் பயமில்லை. எத்தனையோ ஆங்கிலேயர்கள் எல்லாம் ஆட்டம் கண்டு ஓய்ந்து நின்றாலும் தமிழரின் மார்கட்டி செல்லும் ஆட்டம் அதுதான் வடமஞ்சு விரட்டாம். வடமஞ்சு விரட்டாம் நெஞ்சுக்குள்ளே மனம் மணக்குது. பெரியார் நகரிலே காளையும் சிலு சிலிக்குது. சிலு சிலிக்கின்ற ஒற்றை காளையா இல்லை சிலிர்ப்பாட ஒன்பது தங்கங்களாயன பொறுத்திருந்து பார்ப்போம். யாரென்று பொறுத்திருந்து பார்ப்போம். காலங்கள் கடந்து விட்டன, நேரங்கள் நெருங்கி விட்டன, யாரென்று பொறுத்திருந்து பார்ப்போம். தற்சமயத்திலே ஆடுகளத்தை அலங்கரித்துக் கொண்டிருக்கின்ற காளை சாத்தையா கருமேனி கருப்பு கூட்டு குப்புசாமி அவர்களது மச்ச காளை. அந்த காளையினை எப்படியும் அடக்கியே தீர்வோம் என்று ஒரே நோக்கத்தோடு மதுரை மாவட்டம் என்றாலே அந்த தூங்காத நகரம், அந்த தூங்காத நகரத்திற்கு பெருமை சேர்த்திட மதுரை மாவட்டம் T.கோவில்பட்டி ஐயனார் துணையோடு சந்தோஷ் நண்பர்கள் மிக துடிப்புடன் வலம் வந்து கொண்டிருக்கின்றார்கள். இந்த கடுமையான போட்டியிலே, இந்த கடுமையான போராட்டத்திலே பரிசு தொகையை வெல்வது யார், வெல்ல போவது யார் என்று பொறுத்திருந்து பார்ப்போம். காளையும் சிறந்த காளை, வீரர்களும் சிறப்பான வீரர்கள். சிறந்த ஒற்றை காளைக்கு பெருமை சேர்த்திடவா, இல்லை சிறப்பான ஒன்பது வீரர்களுக்கு பெருமை சேர்த்திடவா, யார் என்று பொறுத்திருந்து பார்ப்போம்.
சாத்தையா கருமேனி கரும்பு கூட்டம் குப்பு சாமி அவரது மச்ச காளை மிக துடிப்புடன் வலம் வந்து கொண்டிருக்கின்றது. அந்த காளைகளை அடக்கியே தீருவோம் என்ற ஒற்றை நோக்கோடு மதுரை மாவட்டம் T.கோவில்பட்டி ஐயனா துணையோடு சந்தோஷ் நண்பர்கள் சந்தோஷ் பெயரிலே பதிமூன்றாவது களமாக களமாடி கொண்டிருக்கிறார்கள். தற்சமயத்திலே ஆடு களத்தை அலங்கரித்துக் கொண்டிருக்கின்ற காளை சாத்தையா கருமேனி கரும்பு கூட்டம் குப்புசாமி துணையோடு மச்ச காளை மிக துடிப்புடன் வலம் வந்து கொண்டிருக்கின்றது.
அந்த காளையினை எப்படியும் அடக்கியே தீர்வோம் என்று ஒரே நோக்கத்தோடு மதுரை மாவட்டம் என்றாலே அந்த தூங்காத நகரம், அந்த தூங்காத நகரத்திற்கு பெருமை சேர்த்திட மதுரை மாவட்டம் T.கோவில்பட்டி ஐயனார் துணையோடு சந்தோஷ் நண்பர்கள் மிக துடிப்புடன் வலம் வந்து கொண்டிருக்கின்றார்.
இந்த கடுமையான போட்டியிலே பரிசு தொகையினை பெறுவதற்கு மாட்டினுடைய உரிமையாளருக்கு பெருமை சேர்த்திடவா,
இல்லை ஒன்பது மாடுபிடி வீரர்களுக்கு பெருமை சேர்த்திடவா,
ஒற்றை காளைக்கு பெருமை சேர்த்திடவா,
ஒன்பது நண்பர்களுக்கு பெருமை சேர்த்திடவா,
ராமநாதபுரம் மாவட்டத்திற்கு பெருமை சேர்த்திடவா,
மதுரை மாவட்டத்திற்கு பெருமை சேர்த்திடவா,
காரி காளைக்கு பெருமை சேர்த்திடவா, கல்லூரி மாணவர்களுக்கு பெருமை சேர்த்திடவா? எங்கள் அழைப்பை ஏற்று விழாவை சிறப்புக்கு வருகின்றிருக்கின்றார் மங்கள மண்ணின் மைந்தர் திரு வால்வரசன் அவர்களுக்கு விழா குழுவின் சார்பாக பொன்னாடை போர்த்தி புகழாரம் சூட்டப்படுகின்றார்கள். மங்கள மண்ணின் மைந்தர் வால்வரசன் அவர்களுக்கு விழா குழுவின் சார்பாக பொன்னாடை போர்த்தி புகழாரம் சூட்டப்படுகின்றார்கள். மாடுபிடி வீரர்களே, மாட்டினுடைய உரிமையாளர்களே, காலை களமிறக்கப்பட்டு பத்து நிமிடங்கள் முடிவுற்றது. காலை களம் இறக்கப்பட்டு சரியாக பத்து நிமிடங்கள் முடிவுற்றது. தற்சமயத்திலே ஆடு களத்தை அலங்கரித்துக் கொண்டிருக்கின்ற காலை சாத்தையா கருமேனி கரும்பு கூட்டம் குப்புசாமி துணையோடு மச்ச காலை மிக துடிப்புடன் வலம் வந்து கொண்டிருக்கின்றது.
அந்த காளையினை எப்படியும் கட்டி தொழுவியே தீர்வோம் என்று ஒரே நோக்கத்தோடு மதுரை மாவட்டம் என்றாலே அந்த தூங்காத நகரம், அந்த தூங்காத நகரத்திற்கு பெருமை சேர்த்திட மதுரை மாவட்டம் T.கோவில்பட்டி ஐயனார் துணையோடு சந்தோஷ் குழு நண்பர்கள் மிக துடிப்புடன் வலம் வந்து கொண்டிருக்கின்றார்கள்.
இந்த கடுமையான போட்டியிலே பரிசு தொகையினை பெறுவதற்கு காலையும் சிறந்த காலை, வீரர்களும் சிறப்பான வீரர்கள். சிறப்பான காளையா, சிறப்பு மிக்க வீரர்களா, ஆற்றல் மிக்க காளையா, அறிவு மிக்க வீரர்களா?
ஒரு காளையா ஒன்பது நண்பர்களா?
இதற்கு அடுத்த சுற்று நிகழ்ச்சியிலே ஆடுகளத்தை அலங்கரிப்பதற்காக காஞ்சிரங்குடி விவேக் ஆதித்தனபுரத ஐயனார் காளை, அந்த காளையினை எதிர்கொள்வதற்காக பள்ளத்தூர் தர்ம முனீஸ்வரர் குழு தங்களை தயார்படுத்திக் கொண்ட வாடிவாசல் உள்ளே வருமாறு அன்போடு கேட்டுக் கொள்ளப்படுகிறார்கள். பள்ளத்தூர் வாங்கப்பு, பள்ளத்தூர் தர்ம முனீஸ்வரர் குழு விரைந்து வாடிவாசல் உள்ளே வருமாறு அன்போடு அழைக்கப்படுகிறார்கள். காஞ்சிரங்குடி விவேக் ஆதித்தனவரது ஐயனார் காளை, அந்த காளையினை எதிர்கொள்வதற்காக பள்ளத்தூர் தர்ம முனீஸ்வரர் குழு விரைந்து வாடிவாசல் உள்ளே வருமாறு அன்போடு அழைக்கப்படுகிறார்கள். காளையும் சிறந்த காளை,
வீரர்களும் சிறப்பான வீரர்கள், சிறப்பு மிக்க வீரர்களா, அறிவு மிக்க வீரர்களா, ஒன்பது நண்பர்களா, கருமை நிற நாயகனா, ஐயா தந்த வீரமா,
சிறப்பான காளையா, ஆற்றல் மிக்க காளையா, ஒரு காளையா, கட்டுடல் வேணியா, ஐயன் வளர்த்த காளையா, சென்ற இடமெல்லாம் சிங்கத்தின் ஆட்டமா,
வரும் களமெல்லாம் வீரர்களின் வேட்டையா,
வீரர்களே களம் காளைக்கா
இல்லை வேங்கைக்கா என பொறுத்திருந்து பார்ப்போம்.
யார் என்று பொறுத்திருந்து பார்ப்போம். சீட்டி அடியுங்கள், வீரர்களை உற்சாகப்படுத்துங்கள்.
கை தட்டுங்கள்,
உங்களது கரபோசை
வீரர்களின் ஊக்கம் மருந்து
ஆக்கமும் ஊக்கமும் வள்ளி தந்திட
வெற்றி பரிசை நிலை நாட்டிட
காலை வேளையிலே கண்கொள்ளா காட்சி,
மதிய நேர வேளையிலே மனதிற்கு இனிமையான ஆட்டம்.
அதுதான் வடமஞ்சு விரட்டாம்.
மஞ்சு விரட்டாம் நெஞ்சுக்குள்ளே மனம் அடக்குது.
புண்ணிய பூமியான பெரியார்நகர் மண்ணிலே காலையும் துடி துடிக்கின்றது.
துடி துடிக்கின்ற ஒற்றை காளையா, இல்லை சிலிர்ப்பான ஒன்பது நண்பர்களா? யார் என்று பொறுத்திருந்து பார்ப்போம். காலங்கள் கடந்து விட்டன, நேரங்கள் நெருங்கி விட்டன. கைதட்டுங்கள், சீட்டியடிங்கள், வீரர்களை உற்சாகப்படுத்துங்கள், உற்சாகப்படுத்துங்கள். உங்களது கர ஓசை வீரர்களின் ஊக்கம் மருந்து ஆக்கமும் ஊக்கமும் அள்ளி தந்திட வெற்றி பரிசை நிலை நாட்டிட ஒற்றை சிங்கமா இல்லை ஒன்பது தங்கமா யார் என்று பொறுத்திருந்து பார்ப்போம். உப்பில்லா பண்டம் குப்பை சென்று சேர்ந்து விடும், சத்தமில்லா ஆட்டமே வீடு குறைந்து ஏங்கும், வடமில்லா ஆட்டமே வடம் நிறைந்து ஓட்டும். ஆட்டங்கள் புதிதல்ல, நெஞ்சில் சிறிதும் பயமில்லை. எத்தனையோ ஆங்கிலேயர்கள் ஆட்டம் கண்டு ஓய்ந்து நின்றாலும் தமிழர்களின் மார்கட்டி செல்லும் ஆட்டம் அதுதான் வடமஞ்சு விரட்டாம். வடமஞ்சு விரட்டாம் நெஞ்சுக்குள்ளே மனம் மணக்குது. காளையும் சிறந்த காளை, வீரர்களும் சிறப்பான வீரர்கள். சிறந்த ஒற்றை காளைக்கு பெருமை சேர்த்திடவா இல்லை சிறப்பான ஒன்பது நண்பர்களுக்கு பெருமை சேர்த்திடவா? யார் என்று பொறுத்திருந்து பார்ப்போம். ஆண்கள் சீட்டி அடித்தால் காளையும் சதுராடும், பெண்கள் குலவை இட்டால் மாடுபிடி வீரர்கள் மாட்டை பிடிப்பார்கள். வெல்வது ஆண்களின் விசில் சத்தமா இல்லை பெண்களின் குலவை சத்தமா? எங்க ஒரு சத்தத்தையும் காணா, எங்க பாத்திரலாம். காலங்கள் கடந்து விட்டன, நேரங்கள் நெருங்கி விட்டன. பரிசு தொகையை வெல்வது யார், வெல்ல போவது யார்? ஒற்றை சிங்கமா இல்லை ஒன்பது தங்கமா? ஐந்தறிவு படைத்த ஒற்றை காளையா இல்லை ஆறு அறிவு படைத்த ஒன்பது நண்பர்களா? யார் என்று பொறுத்திருந்து பார்ப்போம். கொம்பால் விரட்டுகின்ற காளையா இல்லை அதை வம்புக்கு இழுக்க துடிக்கின்ற ஒன்பது நண்பர்களா? கொம்பா இல்லை வம்பா என பொறுத்திருந்து பார்ப்போம்.
லாஸ்ட் ஃபார் ஃபைவ் மினிட்ஸ், கடைசி ஐந்தே நிமிடம், கடைசி ஐந்தே நிமிடம். தற்சமயத்திலே ஆடு களத்தை அலங்கரித்துக் கொண்டிருக்கின்ற காலை சீட்டியடிகள் கைதட்டுங்கள், வீரர்களை உற்சாகப்படுத்துங்கள். சீட்டியடிகள் கைதட்டுங்கள், வீரர்களை உற்சாகப்படுத்துங்கள். சீட்டு நாட்டு விட்டுருக்கா, நாட்டு விட்டுருக்கா தம்பி. கவனம் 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 கவனம். சிறப்பானதொரு ஆட்டம். சாத்தையா கருமேனி கரும்பு கூட்டம் குப்புசாமி அவரது மச்ச காளை, குப்புசாமி துணையோடு மச்ச காளை.